ஃபெஞ்சல் புயல் மழை காரணமாக வீராணம் ஏரி திறக்கப்பட்டதால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தின் சார்பில் நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டது. சமீபத்தில் ஃபெஞ்சல் புயல் மழை காரணமாக கடலூர் மாவட்டம் லால்பேட்டையில் அமைந்துள்ள வீராணம் ஏரி நிரம்பியது. ஏரியிலிருந்து வெள்ளியங்கால் ஓடை வழியாக அதிக அளவில் தண்ணீர் திறந்துவிடப்பட்டது. இதனால் லால்பேட்டை, வடகொளக்குடி, நடுத்திட்டு, சர்வராஜன்பேட்டை, குமராட்சி, சிறகிழந்தநல்லூர் உள்ளிட்ட கிராமங்கள் தண்ணீரால் சூழப்பட்ட நிலையில் பொதுமக்கள் மிகவும் பாதிப்படைந்தனர். இந்நிலையில் கடலூர் தெற்கு மாவட்ட தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தின் மாவட்ட தலைவர் ஃபஹத் தலைமையில் நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் என நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட ஆயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு அரிசி, சர்க்கரை, குடிநீர், போர்வை, உணவு, பிஸ்கட் உள்ளிட்ட நிவாரணப் பொருட்களை வழங்கினர். இதில் மாவட்ட செயலாளர் ஜஃபருல்லா, துணைத் தலைவர் ரஹமத்துல்லா, துணை செயலாளர்கள் சையத் ரிஸ்வான், மயூப் கான், ரியாஸ் கான் மற்றும் கடலூர் தெற்கு மாவட்ட கிளை நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.